It's about சினிமாவில் இந்த வீடியோ நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம ஆல்ரெடி நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இம்சை அரசர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ரெண்டு சாம்ராஜ்யமாக வந்து பிரிய போகுது. ஒன்று வந்து கானா சாம்ராஜ்யம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் சாம்ராஜ்யம். ஸோ இதில் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க வந்து ஒரு போட்டி போட போகிறாங்க. ஸோ அந்த டாஸ்க் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பட் செம ஃபன்னாக இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் வந்து இந்த ப்ரோமோ பார்க்கும்போதே வந்து தெரியும். ஸோ கானா சாம்ராஜ்யத்தில் வந்து விக்கல்ஸ் விக்ரம், ரம்யா, அமித், அதுக்கப்புறம் நம்ம பிரஜின் இவங்க எல்லாரும் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படியே ஆப்போசிட்டில் கானா சாரி வாட்டர்மெலன் ஸ்டார் அவரோட டீமில் வந்து பார்த்திங்கன்னா சபரி, வியானா அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. கனியக்கா இவங்க எல்லாருமே. ஸோ இது வந்து செம்ம ஃபன்னாக தான் போகும் அப்படிங்கிறது ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் வைஸ் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் ஃபன் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஃபன்னும் ஒரு கண்டென்ட் தான். ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.